இப்போ ஜோதிடத்துல வந்து ஆஹ் துருவ கணிதம்னு ஒரு விஷயம் சொல்லுவீங்கல்ல, சோ அதுபடி இத்தனை அக்கா தங்கச்சி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா வந்துட்டு இதுக்கப்புறம் உங்களுக்கு ஆம் ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும், பெண் குழந்தை தான் பிறக்கும் அப்படின்னு கணிக்க முடியுமா?
அப்படி கணிக்க முடியாதுங்க. இது இவங்களா சொல்றதுங்க. இந்த இடத்துல கோடு இருந்தா ரெண்டு பொண்டாட்டி அப்படின்னா நிறைய பேருக்கு வரும் கோடா இருக்கும், கல்யாணம் ஆகாதவங்களாம் நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
ஆமா. ம்.
அப்படிலாம் எதுவும் கிடையாது. இந்த இடத்துல ஒரு கோடு இருந்தா சூரிய சூரிய ரேகைன்னு சொல்றோம்.
ம்.
அந்த சூரிய ரேகை இருந்தா தான் சூரியன் ஜாதகத்துல பவரா இருக்குன்னு அர்த்தம். சுக்கரவரில் சக்கரம்லாம் பார்த்துட்டோம்னா அதிர்ஷ்டசாலின்னு சொல்றாங்க. இந்த சக்கரம்லாம் பார்த்துட்டோம்னா அவரோட குடும்ப வாழ்க்கை சரி இருக்குது.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல ராஜநாடி கா பார்த்திபன் சார் தான் நம்ம கூட இருக்காங்க. சோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ கைரேகை பார்த்தே நிறைய பலன் சொல்றாங்க.
ம்
இத்தனை கோடு இருந்தா இத்தனை குழந்தைங்க உங்களுக்கு அப்படின்லாம் சொல்றாங்க.
ம் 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 அப்படி அது வந்து பொய்ங்க.
ம்.
இந்த இத்தனை இந்த இடத்துல கோடு இருந்தா ரெண்டு பொண்டாட்டி அப்படின்னா நிறைய பேருக்கு வரும் கோடா இருக்கும், கல்யாணம் ஆகாதவங்களாம் நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
ஆமா. ம்.
அப்படிலாம் எதுவும் கிடையாது. அதே மாதிரி இந்த இடத்துல இப்படி ஒரு கோடு வந்துச்சுன்னா குழந்தைகள் எண்ணிக்கை அதெல்லாம் சும்மா அது வந்து சின்ன பிள்ளை நம்ம ஸ்கூல் படிக்கிறப்ப பார்த்து டேய் உனக்கு அஞ்சு பொண்டாட்டிடா ஏழு பொண்டாட்டிடான்னு பேசிட்டு இருக்குது அவன் யூஸ் ஆகுமே தவிர வேற அஞ்சு பைசா யூஸ் இல்லை அந்த கோடுனால.
ம்.
இது வந்து என்ன சொல்றாங்கன்னா தார ரேகைன்ற வார்த்தையை சொல்றாங்களே தவிர தாரத்தினுடைய அதாவது வந்து தார இப்ப தா தாரதோஷம்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஆஹ் தாரதோஷம்ன்றத கலத்திர தோஷம்னு சொல்றாங்க. இது வந்து என்னன்னா கல்யாணம் எத்தனை கல்யாணம்ன்றதை பத்தி சொல்வதில்ல, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு வேணா இந்த ரேகைகள் உதவலாம்.
ம்.
அப்படி எதுவும் கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி க கைரேகையில என்ன ஒரு நெகட்டிவ் அப்படின்னா இவருக்கு வந்து இப்போ இப்போ ஒரு நம்ம நம்ம என்ன சொல்றோம்னா சில நேரங்களில் மச்சம் உருவானா.
ம்.
இப்போ போன வாரமே வந்து மொத்தம் மூணு ஜாதகம் பார்த்தேன்.
ம்.
மூணு ஜாதகத்துல வந்து கரெக்டா கேட்டேன், இந்த இடத்துல ஒரு மச்சம் இருக்குது, மோதிர விரல்ல ஒரு மச்சம், மோதிர விரல் பேர் வந்து சூரிய விரல்.
ம். ம்.
அப்ப மோதிர விரல்ல ஒரு மச்சம் இருக்குது, இந்த மச்சம் எப்போ வந்துச்சுன்னு கேட்கிறேன்.
ம்.
கரெக்டா பதிமூணு வருஷத்துக்கு முன்னால வந்துச்சு சார்னு சொல்றாரு. அந்த மச்சம் வந்து ஒரு கொஞ்ச நாள்ல உங்க அப்பாவுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா கரெக்டா அந்த மச்சம் வந்து கொஞ்ச நாள் எங்க அப்பா இறந்துட்டாரு அப்படிங்கிறப்ப உடனே நீங்க எல்லா பேருமே மோதிர விரல்ல மச்சம் இருக்கவங்களாம் பயப்படாதீங்க, ஓகேங்களா?
ம்.
ஏன்னா வீடியோக்கு பாக்குறவங்க உடனே மோதிர விரல் மச்சம் வந்துருச்சு எங்க அப்பாவுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சான்னு உடனே மெசேஜ் போடக்கூடாது.
ஆமா. ம்.
இந்த இந்த இடத்துல வந்துச்சுன்னா அப்பாவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படி இல்லைன்னா அரசு வேலை கிடைக்க போதுனால அந்த இடத்துல மச்சம் வரும், சரிங்களா?
ம். ம்.
ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்க போறீங்கன்னா ஒரு மச்சம் வரும். அப்ப ஏதோ ஒரு சூரியன் ஆக்டிவேஷன் ஆச்சுன்னா அந்த இடத்துல மச்சம் வரும். அப்ப இந்த மச்சத்தை உருவா அப்ப நேத்து ஜாதகம் பாக்குறேன், இன்னைக்கு நைட்டு தான் அது உருவாயிருக்குது, இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல மச்சம் வரப்போகுதுன்னா நான் நேத்து பார்த்த ஜாதகத்துல சொல்ல முடியாது இல்லையா, சரிங்களா?
ம். ஆமா.
அப்ப இவர் அரசு வேலைக்கு போவாரா அப்படின்னு கேட்டா அரசு வேலைக்கு போறதுக்கான வாய்ப்பு இந்த விரல் வந்து சூரிய விரல், இந்த இடத்துல ஒரு கோடு தான் சூரிய சூரிய ரேகைன்னு சொல்றோம்.
ம். ம்.
அந்த சூரிய ரேகை இருந்தா தான் சூரியன் ஜாதகத்துல பவரா இருக்குன்னு அர்த்தம். அப்ப சூரிய ரேகை தென்படாம போகும் சிலருக்கு. ஆனா சூரிய சூரிய விரல்ல ஒரு புள்ளி வரும்.
ம்.
அந்த புள்ளி வந்து நாளைக்கு தான் ஆரம்பிக்கலாம், ஆனா இன்னைக்கு தான் கை ரேகை பார்க்கலாம், கண்டுபிடிக்க மாட்டேன். இப்ப ஹஸ்த சாஸ்திரத்துல ஒரு பிரச்சனை என்னன்னா இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம முன்கூட்டி அனுமானிப்பதில் சில தவறுகள் வருகிறது.
ம்.
ஒருத்தருக்கு வந்து இந்த இந்த ரேகை இருக்கு இல்லைங்களா, இது பேர் வந்து ஆயில் ரேகை, லைஃப் லைன் இங்கிலீஷ்ல சொல்றாங்க.
ஆமா.
நான் வந்து வாழ்க்கை ரேகைன்னு சொல்றேன். நான் அதை.
ம்.
இந்த இடத்துல ஒருத்தருக்கு திடீர்னு ஒருத்தருக்கு புள்ளி ஆரம்பிக்குது.
ம்.
அப்ப நான் என்ன கேட்கறேன்னா, உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையான்னு கேட்கிறேன். ஆமா கல்யாணம் ஆகல. வேற கல்யாண வாழ்க்கையில உனக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கான்னா, கல்யாண வாழ்க்கையில பிரச்சனை இல்லை, கல்யாணமே வேணான்னு தோணுது, நான் சாமியாரா போக போறேன், கொஞ்சம் நாளாவே வந்து சாமியார் ஃபீல்டுக்குள்ள வந்துட்டேன், இவ ச- சன்னியாசியா போக போறேன் அப்படிங்கிறாரு.
ம்.
அப்ப அந்த இடத்துல புள்ளி வந்த வேலையை ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? ஆனா போன மாசம் வரைக்கும் அவருக்கு புள்ளி இல்லை.
ம்.
அப்படின்னா ஒவ்வொன்றா புதுசு புதுசா ஆரம்பிக்கும். அப்ப இந்த இடத்துல இந்த எ- ஓ எந்த ரேகையில் புள்ளி வருகிறதோ, எந்த பகுதியில் புள்ளி வருகிறதோ, எந்த ப- ஒருத்தவங்க வந்து தே- தேங்காய்க்கு ச- பத்தை போடுறாங்க. பத்தை போடுறதுன்னா நம்மளுக்கு புரியும்.
ம்.
ஆஹ் உங்களுக்கு நாடு சவுத் சைடு இருக்கவங்களுக்கு தேங்காய் சில்லு எடுத்துக்கிறாங்க, ஓகேங்களா?
ஆமா.
அந்த க- கரண்டி வச்சு அழுத்தி குத்தி இருக்காங்க, அது ஸ்லிப் ஆகி உள்ள நல்லா உள்ள சொருகிச்சு இல்லைங்களா?
ம். ம்.
அப்ப இந்த மொத்தத்துக்கு இந்த ரேகையெல்லாம் குழப்பிக்கிச்சு.
ம்.
அன்னையில இருந்து அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை சரியில்லாம போயிடுது, ஓகேங்களா?
ம். ம்.
அப்ப என்னைக்கு எப்படி உற்பத்தி ஆகுறது அது அப்படின்னா, இதெல்லாம் நம்ம என்னைக்கு கண்டுபிடிக்கிறது? உங்க அம்மா- உங்களுக்கு தேங்காய் சில்லு சுத்துனா தானே கண்டு. அப்ப என்னன்னா, இந்த ஹஸ்த சாஸ்திரத்துல ஒரு நெகட்டிவ் என்னன்னா, நான் இவங்களுடைய ஜாதக வாழ்க்கை, இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
சரி, கண்டுபிடிச்சு சொல்லிட்டேன்.
ம்.
சில விஷயங்கள் இயற்கையாக பாதி நேரத்துல தான் உற்பத்தி ஆகும்.
ம்.
அப்படி கண்டுபிடிக்க முடியாம போயிடுச்சுன்னா என்ன பண்றது இல்லைங்களா? அப்ப ரேகையை வைத்து நாம் புரிந்து கொள்வதற்கு ஓகே, இந்த ரேகை துறை ஓகே. ஆனா அந்த புள்ளி, தழும்பு, வெட்டு, காயங்கள்லாம் திடீர்னு ஏற்படும் பொழுது வாழ்க்கையே மாறுது. அதை நம்மளால கண்டுபிடிப்பதற்கு முடியாம போயிடுது.
ம்.
ஒருவேளை நான் அவரை மானிட்டர் பண்ணிட்டு இருக்கேன், அவர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாருன்னா கையை பார்க்கறேன், என்னப்பா புதுசா ஏதோ வந்திருக்குது அப்படிங்கிற. ஆனா புதுசா வந்திருக்குன்னு அவர் ஃபோன் பண்ணி சொல்றாரு, சார் இந்த சுண்டு வரல ஒரு புள்ளி வந்திருக்குது, ஆஹ் என்ன என்னவா சார் இருக்கும் அப்படின்னு கேட்கிறாருன்னா, அதுக்கு நான் அன்னைக்கு சொல்லாமே தவிர, ஆனால் அது முன்கூட்டியே உனக்கு சுண்டு வரல புள்ளி வரும்னு சொல்ல முடியாது இல்லைங்களா?
ம். ம். சொல்ல முடியாது.
அதுதான் பிரச்சனை. அப்ப ஹஸ்த சாஸ்திரத்துல இது ஒரு பிரச்சனை.
ம்.
இதுலயும் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஆயில் ரேகை, விதி ரேகை, இருதய ரேகை, இது எல்லாத்தையும் என்ன செய்யறாங்கன்னா அதனுடைய நீளத்தை வந்து அளவிடுறாங்க.
ம்.
ஆஹ் அப்ப ஆயில் ரேகை ஏழு ஏழா பிரிக்கிறாங்க. ஏழு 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 ஏழா பிரிச்சு கொண்டு வந்து ஏழு ஏழு வருஷத்துக்கு அது சொல்றாங்க. அப்ப எந்த இடத்துல அந்த ஆயில் ரேகை கட் ஆகுது, எந்த இடத்துல அந்த ஆயில் ரேகையில கிராஸ் வருது, எந்த இடத்துல அந்த ஆயில் ரேகையில புள்ளி வருதோ அந்த டயத்துல வந்து ஆயிலுக்கு பங்கம்னு சொல்றாங்க. அதுவும் தப்பா தான் இருக்கு கணக்கு போட்டா. ஏன்னா நிறைய பேருக்கு ஆயில் ரேகை கால்வாசி தான் இருக்குது, இவ்வளவுதான் இருக்குது.
ம்.
அவங்களுக்கு அப்ப ஆயில் இல்லையான்னு பார்த்தா அவங்க தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்கிறாங்க.
ம்.
அப்ப பாக்குறப்ப அது ஆயில் ரேகை இல்ல, குடும்ப ரேகை.
ம்.
அப்ப நிறைய பேருக்கு ஆயில் ரேகை கொ- குறைஞ்சிருக்கவங்க குழந்தைய பிறக்கிறது இல்ல, சந்ததியை விருத்தி ஆகுறது இல்ல. அப்ப அவங்களுக்கு எப்படி கண்டுபிடிக்க முடியல.
ம்.
அப்ப நீங்க புக்ல படிக்கக்கூடிய கைரேகை சாஸ்திரம் என்பதும் அனுபவத்தில் வரக்கூடிய கைரேகை சாஸ்திரம் என்பதும் முற்றிலும் வேறானது. அப்ப ஜோசியத்தை பத்தி நம்ம எப்படி படிக்கிறோம்?
ம்.
மேசராசிக்காரங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்னு படிக்கிறோம். மேசராசிக்காரன் ஊர்ல எத்தனை பேர் இருக்காங்க கல்யாணம்?
ஆமா.
அப்ப அது மாதிரி இந்த கைரேகையிலுமே வந்து தார ரேகை, கங்கண ரேகை, அஹ் புள்ள ரேகை, லவ் லவ் ரேகை அப்படின்ற மாதிரிலாம் படிக்கிறோமே தவிர, அப்புறம் எத்தனை வயசு வரைக்கும் உயிரோடு இருப்பீங்க, அப்புறம் எத்தனை வயசுல ஹார்ட் அட்டாக் வரும்லாம் சும்மா சும்மா ஒரு கோடு போட்டு நம்ம சின்ன வயசுல விளையாண்டுருக்கலாம் ஸ்கூல்ல.
ம். ம். ம்.
இப்போ அதெல்லாம் உண்மை இல்லை. அது எப்படி ஸ்கூல் பசங்க விளையாட்டோ அது மாதிரி தான். அப்போ எப்படி ஜோசியத்துல வந்து இந்த ராசி பலன் நட்சத்திரம் பண்ற பலன் சொல்றதெல்லாம் ஸ்கூல் பசங்க விளையாட்டு மாதிரியோ, அது மாதிரி கைரேகையில இந்த தாரத்தை கண்டுபிடிக்கிறது, பிள்ளைகளை கண்டுபிடிக்கிறதுலாம் ஒரு சின்ன பசங்க விளையாட்டு மாதிரி.
ம்.
டெக்னிக்கல் சைடு போகும்போது அப்படிலாம் இல்லை அப்படின்னு பார்க்கணும்.
ஓகே சார், நிறைய பேருக்கு ரேகையே இல்லாம அழிஞ்சு போயெல்லாம் இருக்கும், பள்ளமா இருக்கும்.
ம் ஆமா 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 ஆமா.
சோ அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அதாவது வந்து சாதாரணமாக இந்த ரேகை, அதாவது வந்துங்க ஆயில் ரேகை, அடுத்து இந்த பக்கமா வரக்கூடிய ஆஹ் விதி ரேகை, சாரி இந்த இது வந்து விதி ரேகை, இது வந்து இருதய ரேகை.
ம். ம். ம்.
இங்க இருந்து போகக்கூடிய ஆஹ் இது புத்தி ரேகை, இது விதி ரேகை. இந்த நான்கு ரேகைகளும் பொதுவாக ஒருத்தர் கையில இருக்கும். மீதி எந்த ரேகையும் இருக்கக்கூடாது. அப்படி ஏதாச்சும் புதுசா ரேகை வந்துச்சுன்னா அந்த கிரகங்களுடைய ஃபால்ட் இருக்குது. இந்த நாலு ரேகையில ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்துச்சுன்னா இந்த ரேகையில ஃபால்ட் இருக்குது. அப்ப ரேகைனா எப்படி இருக்கணும் அப்படின்னா அழுத்தி நல்லா உளுந்து உழுது விட்ட மாதிரி இருக்கக்கூடாது. இந்த கபடி கிரவுண்டுக்கு மண் ஒரு லைன் போட்ட மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நைஸா அழகா இருக்கணும். அதே மாதிரி இல்லாம இருக்கக்கூடாது. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா உத்து பார்க்கணும், ரேகை இருக்காது. நம்ம இருக்கு இருக்குன்னு கற்பனை பண்ணி தான் பார்க்கணும். சில பேருக்கு இந்த ரேகை இங்க ஆரம்பிச்சு நின்றோம், அதுக்கப்புறம் கீழே மட்டமா இருக்கும். அப்படிலாம் ரேகை இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த இடத்துல பிரச்சனை இருக்குது. அது என்ன பிரச்சனைனா எந்த ரேகையும் இப்போ இது வந்து வந்து வாழ்க்கை ரேகைன்னு சொல்றோம். இது பாதியில வந்துட்டு இருக்குன்னா குடும்ப வாழ்க்கை சரியில்லை. இது இருதய ரேகை பாதியில வந்துட்டு இருக்குன்னா இவங்களுக்கு ஆட்டிடியூடே இல்லை, ஒரு மனோதிடம் இல்லாத ஒருத்தவங்க. இந்த லைன் வந்து பாதியில நின்று இருக்கு அப்படின்னா இவங்க ஒரு புத்திசாலித்தனமான ஒரு விஷயங்கள் எடுக்கிறதுல. விதி ரேகை பாதியில இருந்தா இவங்களுக்கு வேலை சரியில்லை. இந்த ரேகை இந்த ரேகை ஜாயிண்ட் ஆகி இப்படி நிற்கும். இது வேறு சைம ரேகைன்னு சொல்றாங்க, சிமிய ரேகை, சைமன் ரேகைன்னு என்னென்னமோ வார்த்தையில சொல்றாங்க. இது மாதிரி இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லாருமே இருப்பாங்க குடும்பத்துல, அப்பா இருப்பாங்க, பாட்டி இருப்பாங்க, தாத்தா இருப்பாங்க, இவர் மட்டும் அனாதையாவே வாழ்ந்துட்டு இருப்பார். இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை சொல்லுது. அப்போ ஒரு ஜாதகத்துல கூடிய ரேகைகள், அது மட்டும் இல்லாம ரேகைகளுக்கு இடையில வரக்கூடிய சங்கு, சக்கரம், மச்சம், மச்சக்குறி, பெருக்கல் குறி, சதுர குறி, இது மாதிரி குறிகள் நிறைய இருக்கு. முக்கோண குறி, மேரு குறி, இது மாதிரி நிறைய குறிகள் இருக்கு. இந்த குறிகள் எல்லாமே வந்து அதிர்ஷ்டம்னு சொல்லி ஜோசியத்துறை, நம்ம கைரேகை ஜாதக ஜோசியத்துறை சொல்லுதே தவிர அப்படி எதுவுமே இல்லை. இது மாதிரி எந்த குறிகள் எந்த பகுதியில் தென்பட்டாலும் அந்த பகுதி டேமேஜ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். உதாரணத்துக்கு இந்த விரல், இந்த விரல்ல வட்டமோ, இந்த இந்த விரல் வந்து சுக்கிர விரல்ல சக்கரம்லாம் பார்த்துட்டோம்னா அதிர்ஷ்டசாலின்னு சொல்றாங்க. இந்த சக்கரம்லாம் பார்த்துட்டோம்னா அவரோட குடும்ப வாழ்க்கை சரி இருக்கிறது இல்லை. அப்ப இந்த இடத்துல அப்ப இந்த இந்த விரலும் இந்த இந்த மேடும் சுக்கிரன், இந்த விரலும் இந்த இந்த மேடும் குரு, இந்த விரலும் இந்த மேடும் சனி, இந்த விரலும் இந்த மேடும் சூரியன், இந்த விரலும் இந்த மேடும் ஆஹ் புதன், இந்த மேடு சந்திரன், இந்த மேடு சுக்கிரன், இந்த நடுவுல இருக்கக்கூடிய பட்டை மாதிரி இருக்கிறது செவ்வாய். ஒருவேளை இந்த மேடுல வந்து இப்படி ஒரு வெட்டு இருக்குன்னா அவங்க ஃபாரின்ல போயிருப்பாங்க. இப்ப பார்த்தோன்னே இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு ரேகை ஓடும், இங்க ஒரு ரேகை ஓடும், இங்க ஒரு ரேகை ஓடும். அவங்களாம் பாத்தீங்கன்னா சந்திரன் பவர் ஆனவங்க, மீடியா, மார்க்கெட்டிங், ஃபாரின், பிஆர், அங்கேயே பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் போடுறவங்க, கிரீன் கார்டு வாங்குறவங்களோட கையில இதுல ஒரு ஒரு பெரிய ரேகையே ஓடும். அப்ப ரேகை பார்த்தோன்னே ஜாதகங்கள் சொல்லலாம். ஆனால் இந்த ரேகைகள் புதிதாகவும் உற்பத்தி ஆகுது, அதே மாதிரி இருக்கக்கூடிய ரேகைகள் புதிதாக அழிந்தும் போகிறத பார்க்கணும். அப்ப இந்த கைரேகையில ஒரே ஒரு நெகட்டிவ் என்னன்னா, வாழ்க்கை மாறும்பொழுது கைரேகைகள் மாறுகிறது, அதை கண்டுபிடிக்க முடியல. கைரேகையில கட்டவரல் ரேகை மட்டும்தான் மாறாதுங்கிறாங்க, மீதி எல்லா ரேகைகளும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஒர்க் பண்றதை பொறுத்து இந்த ரேகைகள் மாறிக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய அந்த அந்த எல்லாமே மாறும்பொழுது இந்த கரை கைரேகை மாறுகிறது. அப்ப மாறும்பொழுது வாழ்க்கை மாறுறப்ப இதை நம்ம உறுதிப்படுத்தி சொல்ல முடியாது. ஆனா எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ ஜோதிடத்துல வந்து ஆஹ் துருவ கணிதம்னு ஒரு விஷயம் சொல்லுவீங்கல்ல, சோ அதுபடி இத்தனை அக்கா தங்கச்சி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா வந்துட்டு இதுக்கப்புறம் உங்களுக்கு ஆம் ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும், பெண் குழந்தை தான் பிறக்கும் அப்படின்னு கணிக்க முடியும்?
அப்படி கணிக்க முடியாதுங்க. இது இவங்களா சொல்றதுங்க. இப்ப வரவங்க என்ன கேட்பாங்கன்னா, போற வீட்டுல எத்தனை நாத்தனார் இருப்பாங்க சொல்லுங்கன்னு கேட்பாங்க.
ஆமா.
ஆஹ் இவன் என்ன சொல்லுவான்னா, மூணு நாத்தனார் இருக்குது, அந்த வீட்டுல ஆம்பளை பையனே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்.
கரெக்டா போனோம்னா ரெண்டு அண்ணன் இருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் நாங்க வாய் அடைக்கிறதுக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள்.
ம்.
நான் அடிக்கடி சொல்றதுனால நான் வந்து ஆசிரியர், ஜோதிட ஆசிரியர்.
ம்.
எனக்கு ஜோதிட ஜோசியத்தை விட ஜோசியத்தை சொல்லித்தர்றது தான் எனக்கு வந்து தலையாய பணின்றதுனால நான் இப்படி பொய் சொல்ல முடியாது.
ம்.
அப்ப நான் ஒருவேளை நான் என் குரூப்ல நான் சொல்லிட்டேன், நீங்க வந்து இத்தனாவது ராசியில இத்தனாவது கிரகங்கள் இருந்தா இவங்க வீட்டுல போறவங்களுக்கோ இல்லைன்னா இவருக்கு அடுத்து பிள்ளையோ அப்படின்னு சொல்லிட்டோம்னா நான் போய் அடுத்து என்ன செய்யணும்னா கிளாஸ்ல போய் நான் சொல்லணும், இல்லைன்னா நான் மாட்டிக்குவேன்.
ம். ம். ஆமா.
அதனால நம்ம ஓரளவுக்கு ஹானஸ்டா சொல்லிடுறேன், நான் அங்க மாட்டிக்கூடாது இல்லையா, நான் தப்பிக்கிறதுக்காக.
ம்.
ஆனா ஒரு இப்ப நான் ஒரு தொழில்முறை ஜோசியரா இருக்கிறேன், நான் ஆசிரியரா இல்லை, நான் சொல்றதுதான் ரூலு, நான் சொல்றதான் பலன்னா நான் வாயில இருந்து சொல்லலாம் இல்லைங்களா?
ம்.
இப்படித்தான் நிறைய பேர், ஏன்னா அவங்கள திருப்திப்படுத்தவே முடியாது. வந்திருக்கவங்கள வந்திருக்கவங்க என்ன கேட்பாங்கன்னா, பொண்ணோட பிறந்தது ஆனா பெண்ணா, மூத்தவனா இளையவனான்னு கேட்பாங்க.
ம். ம்.
அவங்களோட போய் உட்காந்து வாதிட முடியாது.
ம்.
ஒரே ஒரு மூத்தவன் இருக்கிறான் அந்த வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சு இல்லைங்களா? இவங்கன்னா அவங்க சொல்றதை வச்செல்லாம் இது பண்ணி சிபிசிஐடிக்கு போய் கண்டுபிடிக்க போறாங்க ஆள் வச்சு, ஜெய்சங்கரை வச்சு, இல்லை இல்லைங்களா? சும்மா அவங்க வந்திருக்கு ஆர்வத்துல எதையாச்சும் கேட்பாங்க.
ம்.
எந்த திசையில இருந்து வரான், அந்த புள்ள என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, அந்த பிள்ளை முதல் நாள் போறப்ப என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கோம், இதெல்லாம் கேட்பாங்க.
ம்.
போறதுக்குள்ள மறந்து போயிடுவாங்க. ஏன்னா இவன் இந்த ஜோசியரே மறந்து போயிடுவாங்க. அப்படின்ற மாதிரி யதார்த்தம் இல்லாத கேள்விகள் அப்படிங்கிறது ஜோசியத்துல நிறைய வரும்.
ம்.
நிறைய ஜோசிக்காரங்க அதை கட்டுப்படுத்த முடியாம அதை அதை கடந்து போறதுக்கு என்ன செய்வாங்கன்னா ஏதாச்சும் ஒரு பதிலை போட்டு விட்டு கடந்து போயிடுறதா பார்க்கணும். சரிங்களா?
ம். Okay sir. இப்போ தென்னை மரம் வந்து ஒரு வீட்ல வைக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
வச்சா இல்லீகல் ரிலேஷன்ஷிப் வரும், குழந்தை பேரு தள்ளி போகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம் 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 ம்
இதெல்லாம் உண்மைதானா?
தென்னை மரம் வச்சா குரு ஆக்டிவேஷன் ஆகுதுன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்துல குரு என்ற கிரகம் ஆக்டிவேஷன் ஆகுது, குரு என்ற கிரகம் வந்து பவர் ஆகுது, இல்லைன்னா குரு வந்து கொஞ்சம் ஏதாச்சும் ஒண்ணு ஒரு வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு இது மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வீட்டுல தென்னை மரமும் இருந்துச்சு அப்படின்னா அந்த குரு நல்லா ஒர்க் பண்ண போகுதுன்னு அர்த்தம்.
ம்.
அதனால குரு தென்னை மரம் இருக்க வீட்டுல பாத்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள், அவச்சொற்கள், அவப்பெயர்கள் வரும்.
ம்.
குழந்தை பிறப்பு தாமதமாகும். அடிக்கடி அபாசனம் ஆகிற வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு தென்னை மரம் இருக்கும்.
ம்.
அப்ப குழந்தை பிறப்பு தாமதம், குழந்தை கரு கருக்கலைதல், அவப்பெயர்கள், அவச்சொற்கள், காதலிச்சு யாராச்சும் ஒருத்தவங்க வீட்டை விட்டு போயிரு, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது தென்னை மரம் வீட்டுல தான் அது நடக்கிறத பாக்குறோம்.
ம்.
அப்ப தென்னை மரம் இருப்பது தப்பா ரைட்டா அப்படிங்கறத நான் சொல்ல வரல. தென்னை மரம் இருக்கக்கூடிய வீடுகளில் இது மாதிரி விஷயங்கள் நடப்பதை நாம் தொடர்ந்து பாக்குறோம் அப்படின்றதான் உண்மை.
Okay sir. இப்போ ஒரு குடும்பத்துல வந்துட்டு தொடர்ந்து விபத்துகள் நடக்குது, துர்மரணங்கள் நிகழுது அப்படின்னா அந்த குடும்பத்துல இருக்க ஒருத்தருடைய ஜாதகம் அதுக்கு காரணமா இருக்குமா?
அப்படி ஒரு ஒரு ஜ கிரகத்துக்கு காரணமே இல்லைங்க. அதாவது வந்து இப்ப எனக்கு இப்ப எனக்கு ஒரு மூணு அண்ணங்க இருக்காங்க, ரெண்டு தங்கச்சி இருக்குது அப்படின்னா எங்க அப்பா தவற போறாருன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய என்னுடைய ஜாதகத்துல தெரியணும், என்னுடைய தங்கச்சி ஜாதகத்துல தெரியணும், எங்க அண்ணன் ஜாதகத்துல தெரியணும்.
ம். ம்.
எந்த ஜாதகத்துல இல்லாமல் எங்க அப்பாவுக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்காது.
ம்.
அதே மாதிரி எங்க அப்பா ஜாதகத்துலயும் சாவணும்னு இருக்கணும், எங்க அம்மா ஜாதகத்துலயும் அவங்க வீட்டுக்காரர் தவறணும்னு இருக்கணும்.
ம்.
அப்ப இவ்வளவு காம்பினேஷனும் இருக்கணும். இதுல ஒண்ணு மிஸ் ஆச்சுன்னா கூட அந்த சம்பவம் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அப்போ ஒண்ணு மிஸ் ஆகுது. இப்ப நான் என்ன கேட்கறேன் சொல்றேன்னா, இப்போ ஒரு ஒருத்தருக்கு எட்டு பிள்ளைங்க, நாலு பிள்ளைகளுக்கு வந்து இந்த அப்பாவோட இருக்கக்கூடாதுன்னு விதி இருக்கு, நாலு பிள்ளைகளுக்கு இருக்கணும்னு விதி இருக்குன்னா அவங்க அப்பா சாக மாட்டாரு.
ம். ம்.
இந்த ப நாலு பசங்களும் வேற ஊர்ல போய் வாழ்வாங்க. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப என்னன்னா சம்திங் ஒரு ஒரு எல்லாருடைய ஜாதகத்திலும் நடந்தா அதுக்கு நேரடியா நடக்கும்.
ம்.
ஒரு சில ஜாதகத்துல தெரியுதுன்னா ஒருவேளை அந்த நபருக்கும் இந்த இந்த நபருக்கும் தொடர்புகள் துண்டிக்கப்படலாமே தவிர அசம்பாவிதங்கள் நடக்கும் பொழுது ஒரு ஜாதகத்துல மட்டும் இண்டிகேட் பண்ணாது. உன் பிள்ளை ஜாதகம் தான் நீ செத்து போய் செத்து போனது காரணம், இந்த பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறமா தான் இந்த குடும்பத்துல இப்படி நடந்துச்சுன்றதெல்லாம் சும்மா பொய்.
ம். ம்.
இவருக்கு இல்லாமல் அந்த குடும்பத்துல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கவே நடக்காத. எல்லா ஜாதகத்திலும் எந்த சம்பவம் நடந்தாலும் அது எல்லா ஜாதகத்திலும் தென் தெரியும். ஒருவேளை நம்மளுக்கு கண்டுபிடிக்க தெரியாம போகலாம். நான் சொல்றது புரிஞ்சுன்னா நான் சொல்றது கண்டுபிடிக்க தெரியாம போகலாம். இதுல நம்மளுக்கு கண்டு ஒரு சம்பவத்தை கண்டுபிடிப்பதற்கு பல்வேறு காரணிகள் இருக்கு. இப்போ ஒருத்தர் சா ஒருத்தர் செத்துருவாரு அப்படின்னு சொல்லி சொல்வதற்கு ஜாதகத்துல ஒரு நேரடியான ரூல்ஸ் எதுவும் இல்லை.
ம். ம்.
ஆனா ஒருத்தரோட அப்பா இறந்துருவாருன்னு சொல்றதுக்கு சில ஈஸியான ரூல்ஸ் இருக்குது. ஒருத்தர் க மனைவியையோ ஒருத்தர் கணவனை தவற விடுவாங்கன்னு சொல்றதுக்கு ஈஸியான ரூல்ஸ் இருக்கு. அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல பாக்குறோம், கொஞ்சம் உடம்பு சரியில்லாத சூழல் வருது, அப்போ உன் பிள்ளை ஜாதகத்தை கொடுன்னு கேட்கிறோம். பிள்ளை ஜாதகத்துல அப்பா தவறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உன் பொண்டாட்டி ஜாதகத்தை கொடுன்னு கேட்கிறோம். அப்ப மனைவி கணவன் ஜா தவறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றப்ப இவருக்கு உடம்பு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம இவங்களுடைய ஜாதகத்தை வச்சு அனுமானிக்கிறோமே தவிர இவங்க ஜாதகம் அவங்களை சாவடிச்சுன்னு நம்ம எடுத்துக்கூடாது.
ம்.
சரிங்களா? அப்ப எல்லாமே இண்டிகேட் பண்ணும். சில விஷயங்கள் நேரடியா தெரியாதது சில விஷயங்கள் தெரியுன்றதுனால அதை நம்ம இண்டிகேட் பண்ணி நம்ம புரிஞ்சுக்க வேண்டாம். சரிங்களா?
Okay sir. இப்போ வந்து பிளாக் மேஜிக் அப்படின்ற விஷயம் நிறைய பேசப்படுது.
ஆமா.
பில்லி சூனியம் வச்சிருக்காங்க அப்படின்னு ஜாதகத்துல கூட அதை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஓகே ஓகே.
அப்படி கண்டுபிடிக்க முடியுமா?
பில்லி சூனியம்ங்கிறது மொத்தத்துக்கு பொய்.
போய்
அப்படி வைக்கிறதா தான் எனக்கு வைங்கன்னு தான் சொல்றேன். எல்லா டிவிலையும் சொல்றேன், இந்த டிவிலையும் சொல்லிடுறேன்.
ம். ம்.
வைக்கிறதா தான் எனக்கு வைங்க, ஓகேங்களா? அப்படி எதுவுமே வைக்க முடியாது. அப்படி வைக்கிறதா இருந்தா நம்ம வந்து முகலாயர்களை எட்நூறு வருஷமா நம்ம ஆள விட்டுருக்க மாட்டோம் இல்லைங்களா?
ம்.
வந்தோடனே என்ன செஞ்சிருப்போம், அவங்க கேரளா வழியா தான் நுழைஞ்சாங்க.
ம்.
எல்லா வெளிநாட்டுக்காரங்களும் கேரளா வழியா தான் நுழைஞ்சாங்க.
ம்.
எதுக்குன்னா நம்ம ஆட்டை நாட்டை கைப்பற்றுறதுக்கு. வந்த உடனே அங்கேயே பில்லி வச்சு பில்லி சுனி வச்சு விட்டுருக்கணுமா இல்லையா வெளிநாட்டுக்காரங்களுக்கு?
ஆமா.
அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் டச்சு ஆட்சி நடந்துச்சு. அதையும் என்ன செஞ்சாங்கன்னா கூட இருந்தா அப்ப அங்க வச்சிருக்கணும் பில்லி சூனியம் இல்லைங்களா?
ம்.
செய்வன கீவனெல்லாம் வந்து ஜாக்சன் துறை அவருக்கு ஊருக்கு வச்சு விட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சுதந்திர போராட்டமே பண்ண தேவையில்லை.
ம்.
இருந்தாலும் நம்ம கேரளாக்குள்ளதான் உள்ள வந்து கேரளாக்காரன் தான் அந்த ஏரியாவே மாறிட்டாங்க இல்லைங்களா? அப்ப இதெல்லாம் பொய்.
ம்.
ஒருத்தன் பயமுறுத்துவனுக்கு பய பயப்படுற ஒருத்தன் பயப்படுறான் அப்படின்னா பயமுறுத்துவோன்னு வைக்கலாம்.
ம். ம்.
அவனுக்கு அந்த பயத்தை ஏற்படுத்தலாம், கிளியை ஏற்படுத்தலாம். ஒரு வீட்டுக்கு முன்னால முட்டையும் மஞ்சள் கிஞ்சல் எல்லாம் போட்டு உடச்சு கறியெல்லாம் தூக்கி கீழே போட்டு வந்துட்டோம்னா அவன் பயந்து வேணா சாவலாமே தவிர அந்த முட்டையை வச்சுட்டு ஆம்லெட் கூட போடக்கூடாதுன்னு சொல்றேன் நான் இல்லைங்களா? முட்டை எதுக்கடா நீ எதுக்கடா கோழி போடுற முட்டை நீ எதுக்கடா கையில தூக்கிட்டு அலையிறேன்னு நான் கேட்கறேன் இல்லைங்களா?
ம்.
அப்ப அதெல்லாம் பொய். அது மட்டும் இல்லாம ஒரு ஜாதகத்துல குரு ராகு இருந்தா தான் அந்த செய்வன நம்பிக்கையே வரும்.
ம்.
குரு ராகு அமானுஷ்ய நம்பிக்கை. அப்ப குரு ராகு இருந்தா செய்வனம் வைக்கிறது, கோயில் இந்த குலதெய்வம் கோயில் முன்னாலேயே சுத்துறது, குலதெய்வம் கோயிலுக்கு ச ஏதாச்சும் ஒரு ச சாங்கியங்கள் சம்பிரதாயங்கள் பூசாரி வேலை பார்க்கறது, இந்த விஷயங்கள்லாம் இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த ஜாதகத்திலே சனி ராகு சனி வக்ரம் சனி விளிம்புலாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அது மேல நம்பிக்கைகள் இருக்குமே தவிர அதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது. அப்படிலாம் ஒண்ணுமே வைக்க முடியாது. அப்படி வைக்கிறதா இருந்தா மனித இனமே அழிஞ்சிருக்கும்.
ம்.
ஒருத்தனுக்கு ஒருத்தன் மாத்தி மாத்தி வச்சு. ஏன்னா ஒருத்தனை ஒருத்தனை அழிக்கிறது அவ்வளவு ஈஸி இல்லைங்க. அவனாவே நினைச்சாதான் ஓகேங்களா. அவனுடைய முயற்சியை கைவிட்டாதான் அழிஞ்சு போவானே தவிர, ஒருவேளை நீங்க செய்வனை வைக்கணும்னா அவனுடைய முயற்சியை கைவிட கைவிட வைக்கணுமே தவிர, நீங்க உட்காந்துக்கிட்டு அவனுடைய ட்ரெஸ்ல இருக்கக்கூடிய நூலு, அவனுடைய முடி, அவனுடைய செருப்பு விருப்பெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது.
ம்.
அவன எவனா எவிடன்ஸ் வேணா கலெக்ட் பண்ணி வைக்கலாம், அவன் எங்கெங்க போயிட்டு வந்தான்னு தவிர இந்த செய்வினை கீவினைலாம் பொய். அதே மாதிரி ஜாதகத்துல குரு ராகு இருந்தால்தான் அந்த செய்வினை மேல நம்பிக்கை வரும்.
ம்.
நிறைய பேருக்கு சனி வக்கரம், சனி பரிவர்த்தனை, சனி விழிப்பு இருக்கிறவங்களுக்கு நம்ம முன்னேறாம போறதுக்கு யாராச்சும் ஒருத்தவங்க நம்ம பின்னால இருந்து ஏதோ டிஸ்டர்ப் பண்றாங்களோ, நம்மளுக்கு ஏதோ செய்வனை வச்சிட்டாங்களோ, அது மாதிரி குழப்பங்களை ஏற்படுத்துமே தவிர அது நேரடியாக இல்லைன்னு தான் சொல்லணும். எனவே இந்த மாதிரி விஷயங்களை மக்கள் நம்பிக்கிட்டு ரொம்ப போட்டு குழப்ப தேவையில்லை. இறைவன் இருக்கிற இடத்துல, நான் சொல்றது புரிஞ்சுட்டீங்களா?
ம்.
இறைவன் இருக்கிற இடத்துல எந்த வேணை தான் வரும் இல்லைங்களா? எதுவுமே வராது. உங்களுக்கு இறை இறை நம்பிக்கை முழுசாக இருந்துச்சுன்னா அதை நம்பவே தேவையில்லை இல்லைங்களா? நம்ம கையில நம்ம கையில வந்து இறைவனை கையில பிடிச்சிருக்கோன்றப்ப எந்த வினையும் நம்மளை தாக்காது, யாருனாலும் எதுவும் செய்ய முடியாதுன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்க இந்த குழப்பத்துக்குள்ளேயே போக தேவையில்லை. எனவே இதை நம்ப தேவையில்லை அப்படின்னு தான் சொல்றேன்.
பேயெல்லாம் புடிச்சு ஆடுதே சார் நிறைய பேருக்கு மந்திரிக்கிறாங்க.
இல்லைங்க, அதெல்லாம் மனநோய் தான் சொல்றாங்க இல்லைங்களா? அதுக்கு அதுக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ரெண்டு டேப்லெட் போட்டா அடுத்த நாள் வந்து பேய் வராது.
ம்.
அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே ரெண்டு மூணு சேனல்ல சொல்லிக்கிறேன், இந்த காலேஜ் பிள்ளைங்க மட்டும் காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, ஐடில பிடி வேலை பார்க்குற பிள்ளைகளுக்கு சாமி வர மாட்டேங்குது.
ம்.
இன்னுமே கிராமத்துல தண்ணி எடுத்து வீட்டுல காட்டு வேலைக்கு போற பிள்ளைகளுக்கு தான் சாமி வருதுன்னா அவங்களுக்குள்ள கூடிய மன குமுறல்களை இது மாதிரி கோயில் குளங்கள்ல வெளிப்படுத்துறாங்க.
ம்.
அப்ப நீங்க அவங்களுக்கு ஏதாச்சும் நல்லா படிப்பு சொல்லி கொடுத்து அவங்களுக்கு ஒரு வெளியே வர்றதுக்கான சோர்ஸ்களை ஏற்படுத்தி விட்டீங்கன்னா அவங்களுக்கு சாமி வர்றது அப்படியே குறைஞ்சிரும்.
ம்.
அப்ப இது வந்து மனம் சார்ந்த, அது மன நோயா சொல்லலை, மீதி எந்த ஆம்பளைகளுக்குமே வராதுன்றதுனால இதை போட்டு ரொம்ப குழப்பிக்க தேவை.
ஓகே சார், இப்போ நிறைய பேர் ரத்ன கல்லெல்லாம் போட்டா நம்ம வாழ்க்கை மாறிடும், ஜாதகத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் ஒரு கல்லு போட்டா போதும்னு போடுறாங்க. சோ இதை பத்தி உங்களோட கருத்து சார்?
இந்த நான் போட்டிருக்கேன் பாருங்க. இப்போ என்னன்னா, ஆஹ் என்னுடைய ஜாதகத்தை ஆஹ் ஒரு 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 அனலைஸ் பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய ஜெம்மாலஜி ஒரு ஒரு நபர்கிட்ட சும்மா பேசிட்டு இருக்கும்போது, நான் ஜாதகம் பார்க்கலாம் போல, சும்மா பேசிட்டு இருக்கும்போது அவர் ஜெம்மா, நான் இது மேல நம்பிக்கை தான் இல்லைன்னு பேசுறப்ப அவர் என்ன சொன்னா, உன் ஜாதகத்தை கொடுன்னு பார்த்துட்டு, உன் ஜாதகத்துக்கு விளங்காத ஒரு கிரகம் வந்து சனி, நீ வேணா ப்ளூ கல் போட்டு ஒரு வருஷம் நல்லா இருந்து காட்டு அப்படின்னாரு.
ம். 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 Okay okay.
அன்னைக்கு போட்ட கல் இது வரைக்கும் நான் சூப்பரா இருக்கிறேன் ஓகேங்களா. ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சது ஒரு இருபத்தஞ்சு வருஷமா நான் போட்டிருக்கேன்.
ம்.
இருபத்தஞ்சு வருஷமா இதே இது கலர் வேணா, அந்த இந்த மோதிரம் வேணா ஃபர்ஸ்ட் வெள்ளியில இருந்துச்சு.
ம். ம்.
அப்புறம் அவரே இன்னொரு தடவை சந்திச்சு வெள்ளியில போட்டாலும் வேலை பார்க்காது, தங்கத்துல போட்டு காட்டு, குரு சனி சேர்ந்துருக்குல்ல அப்படின்னா தான் அடிங்க அப்படின்னாரு.
ம். ம்.
அதுலயும் போட்டேன். இது போட்டே நான் ஒரு பத்து பதினெண்டு வருஷம் ஆச்சு, நல்லா தான் இருக்கிறேன்.
ம்.
கல் எந்த வாழ்க்கையும் மாத்தாது.
ம்.
ராசிகள் என்பது அதாவது வந்துங்க எல்லாத்தையுமே நம்ம பிரிக்கிறோம்.
ம்.
சனி என்பது என்ன அப்படின்னா, சனி என்பது புழுன்னு சொல்றாங்க. சனி என்பது கால் தானே, அதுவும் தானே.
ஆமா. ம்.
அப்ப கால் நம்மள்ட்ட இருக்குல்ல, அப்ப சனி வேலை பார்க்கணுமா இல்லையா? இந்த கல்லு போட்டு தான் வேலை பார்க்கணுமா என்ன? சரிங்களா?
கிடையாது. ம்.
அப்ப எல்லாத்தையுமே நம்ம கிரகங்களாக பிரிப்பது போல கல்களையும் கிரகங்களா பிரிச்சிருக்கோம், துணிமணியும் கிரகங்களா பிரிச்சிருக்கிறோம், இடங்களையும் கிரகங்களா பிரிக்கிறோம்.
ம்.
அப்ப சூரியன் என்பது கோதுமைன்னு சொல்றாங்க, சூரியன் என்பது ரூபி அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ரூபி கல் வாங்கி போட்டா சூரியன் ஒர்க் ஆகும்னு சொல்றாங்க. சூரியன் கோதுமை தானே, அப்ப அரைக்குள்ள கோதுமை பாக்கெட்ல போட்டு சுத்தலாம் இல்ல இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ ஆக்டிவேஷன் ஆயிரல சூரியன். அப்படிலாம் எதுவும் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு சனி பவர் ஆயிடுச்சுன்னா சூ சனியை போன்ற கல்களை, ப்ளூ கலர் க கல், ப்ளூ கலர் சம்பந்தமான விஷயங்களை நீங்க அட்டாச் ஆவீங்கன்னு சொல்லலாம்.
நான் சொல்ல புரிஞ்சு அட்டாச் ஆவீங்க. ஆனா அப்படி அட்டாச் ஆகிறதுனால கோடீஸ்வரன் ஆவனா கண்டிப்பா முடியாது.
முடியாது.
அப்ப என்னுடைய வாழ்க்கை என்னுடைய விதிப்படி போகும். நான் இது போன்ற விஷயங்களோடு நான் தொடர்பு கொள்வனே தவிர மற்றபடி இதை போட்டு ரொம்ப குழப்பிக்க தேவை.
நிச்சயமாங்க சார். ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் எங்களுடைய நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.